ம். ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, உபாசனா தெய்வங்கள். உபாசனா தெய்வம் அப்படிங்கிறது, ஒரு மனிதனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதில் அந்த நபர் இக்கட்டான சூழலில் ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய நண்பன் ஒருத்தர் இருப்பான். அவன் அதனால தான் சொல்லுவாங்க, ஆபத்தில் உதவிய நண்பன் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல தான் அந்த உபாசனை தெய்வம். இந்த உபாசனை தெய்வம் அப்படிங்கிறது இரண்டு விதமாக எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்முடைய குருமார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ முதல் தர உபாசனை தெய்வம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய வேலையை செய்வார். இரண்டாவது தர உபாசனை தெய்வம் அறுபது சதவீத நன்மைகளை தரக்கூடிய நிலையில் உள்ளார் என்பதை இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். அதே போல் உபாசனை என்பது நமக்கு தெரியாத விஷயங்களையும் யார் மூலியமாகாத அல்லது இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவாவது அல்லது நமக்கு பழகிய நண்பர்கள் மூலமாகவாவது நமக்கு அதை உணர்த்தக்கூடிய பணியை நிச்சயமாக செய்யும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஆக உபாசனை தெய்வம், தனக்குரிய உபாசனை தெய்வம் தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ள நண்பர்கள் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு பதினாறு சைபர் ரெண்டு தொண்ணூற்றி ஏழு இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பயனடைகிறேன்னு கேட்டுக்கிறேன். வாழ்க நலமுடன், உயர்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.